மக்களை எல்லாருக்குமே வணக்கம் இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட்டோடு தான் நான் வந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன் எதனாலன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டாபிக் ஒன்று சொல்லிடுறேன் மக்களே இது இருக்குது இல்லைங்களா இந்த கருவேல மரம் இதோடய பூர்வீகம் வந்து ஆப்ரிக்கா பாலைவனம் இந்த பாலைவனத்தில் வந்து ஒரு சொட்டு நம்ம உடம்புலேருந்து வேறு அந்த தண்ணி கூட காற்றுடக்கட்டா அப்படியே டக்குன்னு அந்த அந்தளவுக்கு பாலைவனத்தில் கூட இந்த கருவேல மரத்தால் வளர முடியும் மக்களே அதாவது இந்த கருவேல மரம் வந்து தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடி வரைக்கும் பூமியில் ஆழத்தை போட்டு தண்ணி எடுக்குமா அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மரத்தை வந்து அழிக்கிற ஒரு ஒரு சூழலை உருவாக்குங்கன்னா அந்த மரம் நமக்கு தேவை இல்லை இது நம்மளுடைய தண்ணி வளத்தை காலி பண்ணுறது தான் சரி நான் டாப்பிக்கு போயிடலாம் கண்டென்ட் வந்து இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா காட்டு நாவல் பழம் அதாவது நம்ம வாங்கி சாப்பிட்ற நாவல் பழம் இவ்வளோ பெருசாக இருக்கும் காட்டு நாவப்பழம் நான் நம்ம ஒரு என் கையிலே ஒரு பட்டாணி சைஸில் தான் ஒரு காட்டு நாவப்பழத்துடைய சைஸ் இருக்கும் ஆனால் டேஸ்ட் வந்து செம இனிப்பாக இருக்கும் செம சூசியாக இருக்கும் அதை வந்து நான் எப்படி வந்து பிக்க போகிறேன் எங்கே போய் நான் எவ்வளோ காட்டு உள்ள போய் பிக்க போகிறேன்னு தான் காட்டு போகிறேன் வாங்க வந்து ஜேர்னிக்குள்ளே போகலாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ் பாருங்கள் ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட்டு ஆனால் கீழே பாருங்கள் எவ்வளோ காடை இருக்குன்னு நம்ம வந்து ஏரி மேலே மோட்டு இருந்து கீழே இறங்குகிறோம் சமையல் ஆக்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா தெரியும் சமையல் ஆக்கியிருக்காங்க வழிபாதெல்லாம் இருக்குது காட்டு நாவல் மரம் உங்களுக்கு செல் வெளிச்சத்தில் தெரிய வாய்ப்பு இல்லை நான் சொன்னேன் இல்லைங்களா ஒரு பட்டாணி சைஸில் தான் இருக்குன்னு அதே பாருங்க நீங்கள் பார்த்திங்கன்னா நல்லா தெரியும் எவ்வளோ சின்னதாக பண்ணுங்கள் இந்த இந்த பட்டாணி சைஸில் வந்து நாவல் பழத்தை தான் நம்ம கேட்க போகிறோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பண்ணுங்கள் பட்டாணி வேலை சைஸ் கூட இல்லை ஒரு பழம் கூட என் கையில் போகிறான் எங்களுக்கு சின்னதாக பாருங்க இதை வந்து இன்றைக்கி நம்ம ஏறி அது செய்ய போகிறோம் என் கூட சேர்ந்து இதை நீங்களும் வாங்கிட்டு மற்ற மேலே தான் அந்த காட்சி காட்டுறேன் பார்க்குறாங்களே மக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இது வந்து என்னோடய கை கெட்டுற தூ தூரத்துலேயே இருக்குது பாருங்கள் கை கட்டுற தூரத்தில் இருக்குது நாகப்பழங்கள் நிறையாவே இருக்குது இதை நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே பிக்கலான்னு நினைக்கிறேன் ஃபுல்லாக பிச்சுட்டு ருசி பார்க்கலாம் நிறையா இருக்குது பாருங்கள் ஓகே கை ஃபுல்லாக இருக்குது மக்களே பாக்கெட் தவறு எதுவும் எடுத்துகிட்டு வரல இல்லை பாக்கெட்லாம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம் ஒன்றும் தவறு இல்லை நிறையா இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க இந்த கை வைக்கிற இடத்துலாம் பாருங்கள் நவல்பா நிறையா இருக்குது ஆனால் என்ன இது ரொம்ப குட்டியாக இருக்குது மக்களே இது குட்டியாக இருக்குதுனால நமக்கு என்ன ஒரு டென்ஷன் ஆகுதுன்னா இது சாப்பிட்றது வந்து நமக்கு வயிறு நிறைய மாட்டேன்ச்சு வயிறு நிறைய மாட்டேங்குது பிக்க பிக்க பிச்சுக்கிட்டே இருக்கும் போல் இருக்கு அதுதான் நமக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும் மற்றபடிலாம் வந்து ஒன்றும் கிடையாதுங்க பாருங்கள் கைக்கிட்டே இருக்குது அழகாக அப்படி ஆகலாம் நானும் பல்லு வேலைகள் எல்லாம் நான் உங்கள்கிட்ட சாட்டு காட்டுவோம் ஒதுக்கி பிக்கிற வேலை மட்டும் பார்க்கும் பாருங்க எவ்வளோ அழகாக இந்த காட்டு மரம் யாருக்கும் தெரியாத வளர்ந்து இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் உங்களுக்கு பார்த்தீங்களா அதுவும் எவ்வளோ குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா ஏன்னா இது வந்து காட்டு பழன்றதுனால அதே போல் இதுக்கு மரத்து கீழெலாம் அதிகமாக உருவாது பழங்கள் வந்து இது பறவைகள் சாப்பிட்றதுக்காக உருவாக்கப்பட்டது காட்டு மா நாவல் பழம் பறவைகள் மட்டும்தான் ஏன்னா அதோடய வாய்க்குள்ளே போகிற அளவுக்கு மட்டும்தான் இதோடய சைஸ் இருக்குது நம்ம சாப்பிட்ற அளவுக்குலாம் இது சைஸ் கிடையாது ஆனால் இது கூட நம்ம மக்கள் யாராவது பார்த்தாங்கன்னா அந்த மரத்தையே வந்து வெட்டிட்டு போனாலும் இது போல் தான் மக்களை நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான் நான் இழந்த பழம் பிற்கிற மாதிரியே இழந்த பழம் பிக்கலான்ட்டு சரி நாள் வந்து அந்த இழந்த மரத்தை வந்து பார்க்க வரேன் இலந்த மரத்தையே வெட்டி நாசகதி பண்ணிட்டேன் மக்களே நான் பிச்சுட்டு மரத்து மேலே ஏறி காட்டுறேன் மக்களே நான் சொல்லியிருப்பேன் நீங்கள் நம்பியிருக்க மாட்டீங்க பறவைகளுக்காக மட்டும்தான் இந்த நாவப்பழங்கள் உருவானுச்சுன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க ஏன்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே மரத்து அடியில் இந்த மாதிரி சிக்கலான ஒரு பிரிவு தான் மக்கள் இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வேறு கை கிட்டையே எல்லாமே இருக்குதுங்க பாருங்கள் நாவ மரத்து உச்சியில் பாருங்க நிறையா அதே போல் பழங்கள் சிட்டுக்குருவிலாம் நிறைய சாப்பிட்றது உங்களுக்கு சத்தம் கேட்குதா தெரியல ஆனால் எனக்கு பயங்கரமாக கேட்குது சத்தம் சிட்டுக்குருவி சத்தம் இப்போ நான் மேலே ஏறி அழகாக நான் உங்களுக்கே நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் மக்கள் அதுக்கு முன்னாடி இதில் ஒரு நாலு பிடிச்சி வரேன் ஓகே மேலே ஏற ஆரம்பிக்கலாம் குலதெய்வம் ஐயரை வேண்டிக்கிட்டு மேலே ஏறலாம் மரவத்தை இந்த மாதிரி ஈச்சை மரம் அது எதுன்னு ஒரு நாவ மரத்துக்கு எந்த கீழே எதுவுமே வளராது ஆனால் நாகமரத்துக்கு நாவமரம் செடியை தவிர முடியும் எல்லாருமே எல்லாமே வளரும் மக்களை ஏன்னா அது நாகமரம் தன்னோட பாதுகாப்புக்காக இத்தனையும் வளர வைக்குது பாருங்க எவ்வளோ அழகாக பாருங்க மக்களை மரத்து மேலே வந்தாச்சு மரத்து மேலே வந்தவுடனே நம்ம அறுவடை ஸ்டார்ட் பண்ணலாம் உக்காந்தச்சு மக்களே இது பாருங்கள் கை கிட்டையே இது பாருங்கள் கை கிட்ட மட்டும் இல்லை கை கெட்ட தூரம் வெள்ளை இடத்துல இருக்குது நிறையா பறவைகள் நான் இருக்கும்போதே பயப்படாமல் பறவைகள் வந்து சாப்பிடு மக்களே இந்த மரத்தில் இருக்கும் பொழுதே பயம் இல்லாத வந்து சாப்பிடுதுங்க ஒரு வேட்டக்காரன் ஜெகவீரப்பாண்டிய வந்துருக்கு இந்த பாருங்கள் மக்களே மரத்துமேல வந்தாச்சு பழம்பிக்கே வந்திருக்கும் அப்பா கஷ்டப்பட்டு ஏன்னு இப்பெல்லாம் வீடியோ போடுற மக்களே ஒரு லைக்கை போட்டு போங்க கைஸ் இந்த நாவல் பழமரம் இதுலாம் நீங்கள் அட்வென் அட்வென்ச்சர் பண்ண முடியாது நான் உங்களுக்கு இந்த அளவுக்கு அட்வென்ச்சர் பண்ணி காட்டுறேன் ஏன்னா நான் ஒரு ஓட்டிங் வச்சேன் நம்ம சேனலில் அந்த ஓட்டிங்கில் அறுபது பர்சன்டேஜ் நூறு பர்சன்டேஜ் வந்து ஃபுட் வீடியோ போடுங்கன்னு போட்டுருந்தீங்க மீது அறுபது பர்சன்டேஜ் வந்து இந்தமாரி எண்டர்டெயின் இது அட்வென்ச்சர் வீடியோ இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் வீடியோ போடுங்கன்னுங்க சரி உங்களையோ நம்ம வருத்தப்பட வைக்கணும்னா அதுதான் இந்தமாரி வீடியோவும் போடுறோம் ஃபுட் வீடியோவும் போடுறான் ஃபஸ்ட்டு அந்த கிளை கொஞ்சம் தாவிக்கிறான் செல்லி விழுந்துடாத பாருங்கள் கலை எப்படிலாம் பூந்துலாம் நான் இந்த இடத்துக்கு வரேன் நான் சத்தியமாக சொல்கிறேன் வேறு லெவல் ஃபீலிங்காக இருக்கு மக்களே ஒரு மரத்து மேலே பாருங்கள் மேலே ஏறிக்கிட்டு ஒரு ஹேண்டில் வந்து நான் இது பண்ணிக்கிட்டு போய்ட்டுருக்கேன் இப்போ இந்த கிளையில் நான் இருக்கிற இந்த கிளையில் வந்து ஒன்றுமே இல்லை இப்போ அதனால் நம்ம வந்து அந்தாண்ட் இருக்குது இல்லைங்களா அந்த கலைக்கு போகிறோம் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சேஃப்டியாக தான் இந்த இடத்துல நம்ம கிராஸ் ஆகணும் இன்னும் செல்லு வர கையில் வச்சுருக்கோம் இல்லைங்களா அதனால் நம்ம சேஃப்டியாக இந்த நேரத்தில் பயணம் பண்ண வேண்டும் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா மயில் சத்தம் எங்கள் ஏரியாவே வந்து ஒரு புனிதமான ஏரியான்னு கூட நான் சொல்லுவோம் மக்கள் எப்பயுமே மயில் சத்தமும் பறவைகள் சத்தமும் இருந்துக்கிட்டே இருக்கும் மக்களே இப்போ எந்த ஏரியான்னு கேட்டிங்கன்னா கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி புடகுடப்பம் ஏரி இந்த ஏரீன்றதை கட் பண்ணிடுவோம் ஏன்னா இதை கண்டுபிடிச்சிடணுங்க மரம் இதை கண்டுபிடிச்சிட்டு காலி பண்ணுறானுங்க கை மா மக்களே ஃபைனலாக நம்ம ஸ்பார்ட் பண்ண இடத்துக்கு வந்தாச்சு ஆனால் நான் நாம பணம் கிட்ட தான் நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல செல்ல ஒரு கையில் ஹேண்ட் பண்ணிக்கிட்டு என்ன செய்ய போகிறேன்னு தெரியல அதுக்கு முன்னாடி பார்க்கலாம் எப்போயுமே இது மாரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான் வருது எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுக்கிற மாதிரிங்க மக்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிற செல்லை வந்து இதில் செட் பண்ணிட்டேன் அதுக்குள்ளேயே நான் கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கிறேன் தவறாக என்ன வேண்டாம் ஏன்னாங்க பாருங்கள் எவ்வளோ ஞாபகமாக இருக்குதுன்னு வச்சுக்கிற மக்களை ஃபஸ்ட்டு நான் யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம் தப்பாக தனியாக நானே வந்து வீடியோ எடுத்துட்டுருக்கனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீடியோ எடுக்க ஆனாலும் நம்மளும் ஒரு யூடியூபர்ன்றதுனால இதெல்லாம் நம்ம கண்டுக்கக்கூடாது எனக்கு கடந்து போகணும் கேமரா ஆங்கிலில் என் உடம்பெல்லாம் வளைச்சி வளத்து நான் காட்டிகிட்டு இருக்கேன் மக்களே பாருங்கள் மக்களே பழம் எவ்வளோ தர இருக்குன்னு ஒரு பழம் தர இருக்குன்னு பாருங்கள் ம் ஓகே மக்களே நல்லா அழகாக அறுவடை பண்ணியாச்சு சின்ன சின்னதாக பண்ணி அப்படியே கொஞ்சம் விஜமாக அப்படியே இன்னும் கொஞ்சம் காலி பண்ணிட்டு வந்தாரேன் தரேன் இறங்க வரேன் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கோங்க பாருங்கள் மக்களே தர இருக்குன்னு சரியா அந்த கேமரா வர செல்லு வர செடி இல்லைங்க பாருங்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன்ட்டு மேக்ரோ பாருங்க நிறையா இருக்குங்களா மக்களே பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த நாவல் பழத்தை நம்ம பிக்கலாம் அதிகமாக லைவ் இதுலேயும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது சிட்டுக்குருவிலாம் கொஞ்சம் நம்ம விட்டுட்டு போனோம் ஏன்னா அதுங்களுக்கு பாவம் ஏன்னால் அதுங்களுக்காக உருவாக்கப்பட்ட பழம் தான் இது முடிஞ்ச அளவுக்கு அதுங்களுக்கும் விட்டுட்டு போக வேண்டியதுதான் ஓகே மக்கள் இதோட வீடியோ நான் கீழே போய் கண்டினியூ பண்ணுறேன் எனக்கு நான் முடியல டிஸ்டர்பன்ஸாக இருக்குது பாய் இது கொஞ்சம் பயமாக இருக்குது ஏன்ட்டுங்கண்ணா இது இறங்க படத்துறேன் நீங்கள் பாருங்க இந்த மாதிரி அதனால அதிகமாக பிக்சர் நமக்கு கேம் பிடிக்கணும் எனக்கு இன்றைக்கி மைண்ட் செட்டும் இல்லை நல்லா ஒரு ரெண்டு பாக்கெட் ஒரு பாக்கெட் ஃபுல்லாக பிச்சிருப்பான் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நிறையா நிறையா கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு இல்லை கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தோணுது ஆனால் இப்போதைக்கு எனக்கு யூடியூப்லேருந்து மறு வருமானம் வரதுனால வராதனால என்னால் அந்த மாதிரிலாம் எதுவும் செய்ய முடியல நான் இதில் வந்து என்னோடய ஜிபே அந்த நம்பரை கொடுக்குறேன் நம்ம நீங்கள் எதாவது அமௌண்ட் போட்டிங்கன்னா உங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா எதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா அதை ஏன் மூலயமா நிறைவேற்றிக்கலாம் நீங்கள் போடுறத அந்த அமௌண்ட்டை எழுந்து நான் லைவாகவே வீடியோவில் எடுத்து அதே வந்து உங்களுக்கு நான் வந்து அழகாக வீடியோவில் வந்து பண்ணி நான் வந்து உங்களுக்கு மக்களுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த அமௌண்ட்டுக்கான ஹெல்ப்பை நான் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் இது பண்ணுறேன் மக்களே உங்கள்கிட்ட நான் அதை காட்டிவிடுவான் அதனால் உங்களுக்கு முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுங்கள் முடியாதவங்க நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு நிறைய பேருக்கு ஷேர் ஆகணுன்ட்டு ஓகேவா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க